Hi friends, welcome to Vidhyalakshmi Lifestyle. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, எம்டி சால்னா தான் செய்ய போகிறேன். அதுக்கு வந்து நான் 3 ஆனியன் வந்து நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். 2 பழுத்த நாட்டு தக்காளி அதுவும் இது போல் நீல வாக்கில் கட் பண்ணிக்கிட்டேன். இஞ்சி தோல் சீவி வச்சுக்கிட்டேன். பூண்டு உரித்து வச்சுருக்கேன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைக்கிறதுக்கு. நான் இன்றைக்கி குக்கரில் தான் செய்ய போகிறேன். சின்ன குக்கர் எடுத்துகிட்டு அதில் வந்து ஆயில் 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டு அதில் வந்து பட்டை லவங்கம் ஆட் பண்ணிக்கிட்டேன். ஏலக்காவும் உங்களுக்கு விருப்பம் தான், வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம். நான் ஏலக்காய் ஆட் பண்ணலை. ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு கொத்து கருவேப்பிலை, அப்புறம் ஆனியன் போட்டு 2 பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகா போட்டு நல்லா ஆனியன் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வந்த உடனே அதுக்கப்புறம் தக்காளியும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி நல்லா தோல் பிரிஞ்சு வரணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுட்டு கல் உப்பு ஆட் பண்ணிக்கிட்டு உங்களுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிவிடுங்க. ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுடுங்க. ஒரு மிக்சி ஜாரில் தேங்காய் நான் ஒரு சின்ன அரை மூடி தேங்காய் எடுத்துக்கிட்டேன். கூட வந்து கசகசா, சோம்பு, முந்திரி பருப்பு ஒரு 5 முந்திரி பருப்பு கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நல்லா குழம்பு திக்காக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். அரைச்சி எடுத்துக்கோங்க. புதினாவும் கொத்தமல்லி கண்டிப்பாக இந்த சால்னாக்கு புதினா தேவை தான். புதினா போட்டால் தான் சால்னா அந்த கடையில் சால்னா டேஸ்ட் வரும், ஸ்மெல் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக புதினா ஆட் பண்ணணும். புதினா கொத்தமல்லி நல்லா கழுவி வச்சிருந்து சேர்த்துட்டு அதையும் சேர்த்து வதக்கிட்டு தனி மிளகாய் தூள் நான் வந்து 1 டீஸ்பூன் சேர்த்துக்கிட்டு சிக்கன் மசாலா அது சிறிதளவு ஆட் பண்ணிவிட்டு மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தேவையான அளவு நீங்கள் காரத்துக்கு ஏற்ப மாதிரி சேர்த்துக்கோங்க. உங்கள்கிட்ட காஷ்மீரி சில்லி இருந்தால் அதையும் ஆட் பண்ணிக்கோங்க, என்கிட்ட இல்லை. அதுக்கப்புறம் அரைச்ச விழுது ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு தண்ணி, ரொம்ப தண்ணியாக சேர்த்துடாதீங்க. தேவையான அளவு மிக்சி ஜார் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுட்டு குக்கரை மூடி போட்டு 2 விசில் வரட்டும்.
A few moments later.
Whistle வந்தோடனே ஓப்பன் பண்ணி பார்த்தா பாருங்கள், பார்க்கும்போதே டெம்டிங்காக இருக்குது. எண்ணெய் மேலே பிரிஞ்சு வந்திருக்கு. மேலே லைட்டாக கொஞ்சம் மறுபடியும் கொத்தமல்லி, கருவேப்பிலை, புதினா லைட்டாக கிள்ளி மேலே ஆட் பண்ணி ஒரு கலந்து விட்டுட்டு இது வந்து தோசை, இடியாப்பம், சப்பாத்தி, பரோட்டா அதுக்குள்ளே வச்சு சாப்பிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். பரோட்டா கடையில் வாங்கிட்டு வந்துட்டேன். பரோட்டாவும் இன்றைக்கி தோசையும் சேர்த்து தான் சாப்பிட போகிறோம். டேஸ்ட் அந்த அளவு நல்லா இருந்ததுன்னு சொல்லிட்டு என்னுடைய ஹஸ்பண்ட் சொன்னாங்க. பசங்களும் சூப்பராக இருக்குமான்னு சொன்னாங்க. சாப்பிட்டாங்க, வேறு லெவல் டேஸ்ட்டுங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஈஸியான ரெசிபி தான், நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சே செஞ்சிடலாம். நாங்கள் இன்றைக்கி தோசையும் பரோட்டாவும் கூட சேர்த்து வச்சு சாப்பிட போகிறோம். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Vidhyalakshmi lifestyle channel subscribe பண்ணுங்கள். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோஸ் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.